இந்த வருஷம் ஃபுல்லா நிறைய மங்களங்கள் நம்ம இல்லத்துல நடக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம வாங்கக்கூடிய ஒரு பொருள் ஒரு மங்களகரமான பொருளா தான் இருக்கணும்.
இது உள்ள பார்த்தீங்கன்னா பிராஸ், அதில் பசு அது கண்ணுக்குட்டியை வந்து பால் குடிக்கிற மாதிரி அதை வந்து வருடி கொடுக்குற
கன்றோட இருக்கு.
ஒண்ணுத்துல வந்து
மாதிரி நீங்க வந்து விபூதி வைக்கலாம், இல்லைன்னா மஞ்சள் வச்சுக்கலாம், இல்லைன்னா சந்தனம் வச்சுக்கலாம். இன்னொன்றுல கம்பல்சரி குங்குமம் தான் நாங்கள் எடுத்துக்கிடுங்க அப்படின்னு அந்த வெத்தலை பாக்கு வாழைப்பழத்தை எடுத்து இந்த குங்குமத்தை அவங்க வச்சுக்கும் பொழுது நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம்ன்ற எண்ணம் மனசுக்குள்ள வந்துட்டாலே நம்ம வளர்றோம்னு அர்த்தம்.
இது வந்து குடுக்கணும்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப தை மாசம் வந்துருச்சு இல்லையா? தை பிறந்தாலே நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய மங்களகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதம் துவக்கத்துல நாம இருக்கோம். இந்த வருஷம் ஃபுல்லா நிறைய மங்களங்கள் நம்ம இல்லத்துல நடக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம வாங்கக்கூடிய ஒரு பொருள் ஒரு மங்களகரமான பொருளா தான் இருக்கணும் இல்லையா? சோ அந்த மங்களகரமான பொருள் என்ன, அதை வாங்கி நம்ம இல்லத்துல எப்படி பயன்படுத்துறது, அதை பத்தி தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்கலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல. நிறைய நல்ல விஷயங்கள் நீங்க சொல்லிட்டு வரீங்க. அதே மாதிரி உங்க ஃபேஸ் அஸ்ட்ராலஜி மூலமா நிறைய பேர் பலனடைஞ்சு இங்க நம்ம SRISHTI OLIயில நிறைய ப்ராடக்ட் வாங்கி நிறைய பேர் பெனிஃபிட் அடைஞ்சேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பர்சனலா நிறைய பேர் நேர்லயும் சொன்னாங்க, நம்ம கமெண்ட்ஸ்லயும் சொல்லியிருக்காங்க.
ஓகே,
ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சேவை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
இல்லை அதுக்கெல்லாம் குருவுக்கு தான் வணக்கம் நன்றி சொல்லணும், கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு கருவியாக தான் நம்மளை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ கடையும் மூலியமா அதுவும் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நிச்சயமா ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு நீங்க அது என்ன மங்களகரமான ப்ராடக்ட் வந்து சொல்ல போறீங்க?
ஸோ மங்களகரமான ப்ராடக்டை கையில் எடுத்துப்போம், குரு வணக்கத்தை சொல்லிட்டு அதோட தன்மையை நம்ம சொல்லுவோம்.
நிச்சயமா.
ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டையின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, பிரத்யங்கராதேவியை உபாசனை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயத்தை வச்சு ஒரு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக தீர்க்க முடியாத கஷ்டத்தை கூட கடவுளோட அனுகிரகத்தினாலே ஆசையினாலையும் குருவோட பரிபூர்ண அருளால உடனே சரியாகிற ஒரு தன்மையில ஒரு கடை வந்து SRISHTI OLI தான். ஸோ கா நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட இங்கே ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணால் கூட உங்கள் வாழ்க்கை மாறும். ஸோ தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில நம்ம வா நம்ம வீட்டுக்கு இல்லத்தை தேடி எத்தனையோ பேர் வருவாங்க. நம்மளோட இல்லத்துல வரும்பொழுது போ அவங்க வீட்டில் வந்து உட்காந்து அவங்க சுப நிகழ்ச்சி சொல்லலாம், ஏதோ நார்மலாக வந்து விசிட் பண்ணிட்டு கூட போகலாம். அப்படி போகும் பொழுது என்னங்க மஞ்சள் குங்குமம் எடுத்துக்கோங்கன்னு ஒரு இது இருக்கும், அது குங்குமச்சிமிழ்னு பேர்.
ம். ஆமா.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தட்டு உள்ள பார்த்தீங்கன்னா பிராஸ், அதில் பசு அது கண்ணுக்குட்டியை வந்து பால் குடிக்கிற மாதிரி அதை வந்து வருடி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
கன்றோட இருக்கு.
ஸோ இந்த அமைப்பு வந்து ஒரு ஐஸ்வர்யத்தை குறிக்கும்.
ம்.
அதே இதுதான் இந்த ரெ- ரெண்டு குங்குமச்சிமிழ்லையும் இருக்கும்.
ஓகே.
ஒன்றுத்துல வந்து நீங்கள் வந்து விபூதி வைக்கலாம், இல்லைன்னா மஞ்சள் வச்சுக்கலாம், இல்லைன்னா சந்தனம் வச்சுக்கலாம். இன்னொன்றுல கம்பல்சரி குங்குமம் தான் இருக்கணும்.
குங்குமம்.
ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு வரவங்களுக்கு ஒரு தாம்பூலம் இல்லை ஒரு வெத்தலை பாக்கு வச்சு, ஒரு வாழைப்பழம் வச்சு, ஒரு வெ- வளையல் வச்சு, இல்லை மாங்கல்ய சரடு வச்சு இதை வந்து நம்ம இந்தாங்க எடுத்துக்கிடுங்க அப்படின்னு அந்த வெத்தலை பாக்கு வாழைப்பழத்தை எடுத்து இந்த குங்குமத்தை அவங்க வச்சுக்கும் பொழுது நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் பொங்கும்.
ம். சூப்பர்.
எதனாலனா லக்ஷ்மி தேவி வந்து யார் வந்து மனதார ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்களோ அவங்க இடத்துல தான் லக்ஷ்மி தேவி வந்து வாசம் செய்றா.
ம்.
கொடுக்கணுன்ற எண்ணம் மனசுக்குள்ள வந்துட்டாலே நம்ம வளர்றோம்னு அர்த்தம்.
ம். ம்.
ஸோ நம்ம வீட்டுக்கு வந்து இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வ- வர எல்லாருக்கும் தங்கத்தை கொடுக்க முடியல, ஆனா குங்குமமும் மஞ்சள் கொடுக்க முடியும், ஒரு தாலி சரடு கொடுக்க முடியும், வெத்தலை பாக்கு வாழைப்பழம் ஒரு வே- களிப்பாக்கு வச்சு கொடுக்க முடியும்.
கொடுக்கலாம்.
இல்லைன்னா அஜந்தா பாக்குன்னு சொல்லுவாங்க, அந்த வ- இந்த பேக்கெட் பாக்கு ஆ அதான் வச்சு கூட கொடுக்கலாம், எந்த எந்த கம்பெனியாக இருந்தாலும் பரவாயில்ல.
நிஜாம் பாக்கு கூட வச்சு கொடுக்கலாம். ஆமா.
ஸோ இது வந்து இந்த தாம்பூலம்ன்றது நமக்கு வந்து ஐஸ்வர்யத்தை கூட. அதே போல இந்த கோ பசுவோட ஆசீர்வாதத்தோட கொடுக்குறோம். ஏன்னா அவங்க எடுக்கும்போது இதை காலை தொட்டு வணங்கின மாதிரி தான் எடுப்பாங்க. ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி இந்த இதுல வந்து முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருப்பாங்க.
தேவர்கள் இருக்காங்க.
ஸோ தேவர்களோட ஆசீர்வாதம் இருக்கும்.
ஆமா.
கிரக நிலைக்கு இப்போ நம்ம வீட்டுக்கு வராங்க, ஒரு நல்ல விஷயத்த சொல்ல வராங்க, மேலும் மேலும் அவங்க வாழ்க்கையில நல்லது நடக்கணும். இல்ல நம்ம ஒரு வீட்டுக்கு போறோம், இந்தாங்க எங்க வீட்டுல சுப நிகழ்ச்சி இருந்தாங்க குங்குமம் எடுத்துக்கிடுங்க அப்படின்னு நம்ம கொடுத்துட்டு அந்த பத்திரிக்கை கொடுத்துட்டு வரோம்னா நம்ம வீட்டுல தொடர்ந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும். ஸோ அதுக்கு வந்து இந்த பொருள் வந்து பயனுள்ளதா இருக்கும். ஸோ பிராஸ்ல இவ்வளோ அழகா ஆன்டிக் ஒர்க்லாம் பண்ணி ரொம்ப அற்புதமா இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
இந்த குங்குமச்சிமிழ்லாம் பார்த்தீங்கன்னா கையிலேயே பண்ணி அதில் அட்டாச் பண்றது.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி இந்த பிளேட்லயும் அந்த பசுவும் கன்றும் இருக்க மாதிரி இருக்கு, சிமிழ்லையும் அப்படியே இருக்கு.
ஆமா, இப்போ நம்ம வேணும்னு பொழுது இதை எடுத்துட்டு போகலாம். இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபா வருது. இந்த மூணு பொருளோட ப்ரைஸ் வந்து எழுநூத்தி ஐம்பது ரூபா வருது.
சேர்த்தே.
ஸோ ரொம்ப அற்புதமா இருக்கும். ரொம்ப easy to carry, easy to handle. So லாக்லாம் ரொம்ப டைட்லாலாம் இருக்காது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நம்ம கிட்ட போகும்போது கூட நம்ம பேக்கெட்ல இருக்கிறத வச்சு இப்படி கொட்டிட்டு நாங்கன்னு கொடுக்கலாம். ஸோ ரொம்ப அற்புதமா இருக்கும் அது.
ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு மங்களகரமான பொருளை தான் இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம். ஸோ நம்ம இல்லங்கள்ல நிச்சயமா எல்லார் வீட்லயும் குங்குமச்சிமிழ் இருக்கணும். குங்குமச்சிமிழும் சந்தனமோ இல்ல விபூதியோ இல்லைன்னா மஞ்சள் தூளோ இதுல நம்ம போட்டு வச்சிருக்கும் பொழுது வர இருக்கின்ற சுமங்கலி பெண்களுக்கு, நம்ம இல்லம் தேடி வரக்கூடிய கன்னி பெண்கள், சுமங்கலி பெண்களுக்கு இதுல இருந்து நம்ம மஞ்சள் குங்குமம் கொடுக்கும் பொழுது மங்களம் நம்ம வீட்டுல இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய இல்லங்கள்லையும் நல்ல ஒரு மங்களம் பெருகும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த தன்மை உள்ள இந்த குங்குமச்சிமிழை நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி இமீடியட்டா வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில வேற ஒரு சந்தர்ப்பத்துல Sai Balaji அவர்களோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.